ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய மதிய அறுவடை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? முதல்ல வந்து கொத்தவரங்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ பரவாயில்லைங்க, செடி நல்லா தேறிடுச்சுங்க. இப்போ வந்து எருவு போட்ட பின்னாடி கொஞ்சம் நல்லா ஊட்டமாகவே வளருதுங்க செடி. ஆட்டு எருவு தாங்க போட்டேன், நல்லா வளர்ந்துருக்குதுங்க இப்போ. அதனால தான் உங்கள்கிட்ட வந்து இதை ஷேர் பண்ணலான்ட்டு பண்ணுறேங்க. காய் நல்லா பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது பாருங்கள் கொத்தவரங்காய். அதுதாங்க இதில் ஹைலைட்டு. கமெண்ட்டு கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றிங்க. என்னுடைய தோட்டத்தை நீங்கள் ரசிக்கிறத பார்க்கும்பொழுது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. குட்டி தோட்டம்தாங்க, ஆனால் குட்டி தோட்டத்தை இவ்வளோ ரசிக்கிறீங்க அப்படின்னும் போது அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குதுங்க. இதில் சில பேர் டவுட்லாம் கேட்டிருக்கீங்க. அதனுடைய டவுட்டு இந்த வீடியோவில் நான் கிளியர் பண்ணிடுறேங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோவை காமிச்சு டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கேங்க இந்த வீடியோவில். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சுஜா அவங்களுக்கும் இன்னொரு கமெண்ட்டு ஷார்ட்டில் கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர், அவங்களுக்கும் நான் அந்த வீடியோவில் வந்து பதில் சொல்லியிருக்கிறேங்க. என் ரெண்டு பேரும் இந்த வீடியோவை பார்த்து அதை கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா மாடி தோட்டத்தை வந்து வச்சுங்கிறவங்க, மாடி தோட்டம் வச்சுங்கிறவங்க வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணுங்க. அது அவங்க கேட்குற கேள்வியாக இருக்கட்டும், அவங்களுக்கு தெரியாத விஷயத்த கேட்குறதா இருக்கட்டும், நாம் சொல்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு சப்போர்ட் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் வந்து மாடி தோட்டம் வந்து வளரணுங்க. ஏன்னா அவங்கவுங்களுடைய முயற்சியில் அது ஒரு தோட்டத்தை உருவாக்குறதுன்றது ஒரு பெரிய சாதனைங்க. அதனால் வந்து அதை நான் மதிக்கிறேன். அதுக்கு நான் அவங்க அதுக்கு தகுந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு நான் தகுந்த பதிலும் கொடுப்பேங்க. ஏன்னா ஒரு தெரியாத விஷயத்த நானுமே கேட்குறேங்க, எனக்குமே பதில் கொடுக்குறீங்க. அதனால் வந்து அது கேட்குறதுலையும் தப்பு கிடையாதுங்க. அதில் நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்சது டிப்ஸு சொல்ல முடியுதேன்று நினச்சி எனக்கு சந்தோஷந்தாங்க அதில். அதனால் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வீடியோவை காமிச்சு உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேங்க. பார்த்து தெரிஞ்சு உங்கள் தோட்டத்தை நீங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள், கவலைப்பட வேண்டாங்க. ஒரு சிஸ்டர் வந்து விதை எழுதும் பீன்ஸ் விதை முளைக்கலன்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே சிஸ்டர், நான் மறுபடியும் அந்த விதை வாங்கிட்டு வந்து அதை நான் முளைக்க வச்சு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேங்க. நம்மளால் முடியாததெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்மளால் முடியுங்க, ஆனால் அது கொஞ்சம் நேர காலம் ஒத்து வரல அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாங்க.
ஆனால் அது நம்மளால் முடியாதது இது இல்லைங்க. என்னால் முடியும், முளைக்க வைக்க முடியுங்க. அதனால தான் நான் அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேங்க. ஏன்னா எதுக்கு நான் அப்படி சொல்கிறேன்னா, சில பழச்செடிங்களே பார்த்திங்கன்னா எனக்கு பூ வைக்காத நிறைய சவாலாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் எருவு போட்டு, அப்புறம் அது இந்த ஃபெர்டிலைசர் தண்ணிலாம் ஊற்றி அதுக்கப்புறம் மொல்ல பூ வச்சிருச்சிங்க. அந்த மாதிரி அதுவும் ஒரு ஆன்லைனில் வாங்கி வச்ச கொய்யா செடியே பூ வைக்க வச்சது பெரிய சாதனைங்க எனக்கு. அந்த மாதிரி ரெண்டே இலையில வந்துச்சிங்க. அந்த சின்ன செடியாக வந்துச்சிங்க. அதை வளர்த்தி 2 வருஷத்துக்குள்ள நான் பூ வைக்க வச்சுருக்குறேங்க. அந்த மாதிரி நம்மளால் தோட்டத்தில் வந்து எதுவுமே முடியாது இல்லைங்க. முடியுங்க. அது கொஞ்சம் டைம் ஆகுதுங்க. அது ஒன்று தான் இதில் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இது இதாக இருக்குதுங்க, மைனஸாக இருக்குதுங்க. அதனால் நம்ம ஒன்றும் தளர வேண்டாங்க. நீங்கள் செடியை நல்லா பாருங்கள், காய் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குதுன்னு பாருங்கள். நாம் சின்ன கேரி பேக்கில் தான் வச்சு வளர்த்திருக்கிறோம். ஒன்றும் பெரிய பேக்கெலாம் இல்லைங்க. சின்ன பேக்கு தான், சின்ன தொட்டி தான். இருந்தாலும் பிளாஸ்டிக் நான் ரோஸ் கண்டெய்னரில் கூட நான் வச்சு வளர்த்திருக்கிறேங்க அந்த கொத்தவரங்காயை. இந்த மாதிரி செடி வந்து நம்ம என்ன கொடுக்குறோம் உரம் அப்படின்றது தாங்க இருக்குது. ஆமாம், ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, மாட்டு எருவு கொடுக்குறேங்க அப்பயுமே உங்களுக்கும் அந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா வந்து வீடியோவை காமிச்சு அதுக்கு தகுந்த பதில் சொன்னோம்னா தான் உங்களுக்கு வந்து ஓ நம்ம என்ன பண்ணுறோன்றது உங்களுக்கு புரியுன்றதுனால நான் வீடியோவை காமிச்சு உங்களுக்கு பேசியிருக்கிறேங்க. அதை தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வாங்க, வெண்டைக்காய் செடி பாருங்கள், முளைச்ச நல்லா கொஞ்சம் வந்திருக்குதுங்க. இப்போ நட்டதெல்லாம் பரவாயில்லைங்க. பாவக்காயும் அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ பரவாயில்லைங்க. பாவக்காய் இப்போ நல்லா 1 2 1 2ன்னு அப்படி வந்துட்டு இருக்குதுங்க. என்ன இந்த மழைக்கு வந்து கொஞ்சம் பூச்சி தாக்கல் வருதுங்க. அதை வந்து நம்ம கொஞ்சம் அப்பப்போ பார்த்து கையாலேயும் நசுக்கிடலாங்க. இல்லைன்னா வந்து கொஞ்சம் லைட்டாக கத்திரி செடி பவுட்ரு மேலாக்க லைட்டாக பவுட்ரு பண்ணி டச்சப் பண்ணி விட்டுட்டோம்னா அது வராதுங்க அந்த பூச்சி. முடிஞ்ச அளவுக்கு அதை டச் பண்ணுறது நல்லதுங்க. ஏன்னா அது பெரிய இதெல்லாம் கிடையாதுங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு இது தான். அதனால் அது தெளிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. ஏன்னா பாவக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நிறைய பூச்சி தாக்கல் வருது, நிறைய சொத்தில் விழுந்துருங்க. அதனால் அது லைட்டாக பவுட்ரு கொஞ்சம் டேப் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா செடி நோய் தாக்காத ஃப்ரெஷ்ஷாக வருங்க. செடி வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியாக பார்க்குறதே நம்மளுக்கு ஒரு பெரிய வரந்தாங்க. ஏன்னா அதுங்களை கொண்டு வர்றதுன்றது ஒரு குழந்தைய வளர்த்துற மாதிரிங்க. சின்ன வயசுலேருந்து வளர்த்தி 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 கொண்டு வரத்துக்குள்ளே நம்ம ஒரு வழியாயிடுறோங்க. அதனால் அதே மாதிரி குழந்தைங்களுக்கு எப்படி இது ஒத்துக்கும் அது ஒத்துக்காதுன்ற மாதிரி நம்ம சாப்பாடு கொடுப்போமோ அதே மாதிரி தாங்க செடிக்குமே. எந்த ஃபெர்டிலைசர் ஊற்றுனா ஒத்துக்கும், எந்த ஃபெர்டிலைசர் ஊற்றுனா ஒத்துக்காது, எந்த உரம் எந்த ஆட்டு எரு கொடுக்கலாமா மாட்டு எரு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ஆட்டு எருவு தாங்க நான் சஜெக்ஷன் பண்ணுவேன். மாட்டு எருவு நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா மாட்டு எருவில் ஏன் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றேன்னா, அதில் வந்து ஒரு வண்டு வருதுங்க. மாட்டு எருவில் ஒரு வண்டு வருது. அந்த வண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேரையும் தாக்குது, ரெண்டாவது வந்து அந்த செடியவே க்ளோஸ் பண்ணிடுதுங்க. வேர்ப்புழு மாதிரி சொல்லுவாங்க. அது மர புழு மாதிரி நல்லா பட்டையாக குண்டாக குழு குழுன்னு இருக்குதுங்க அந்த புழு. நான் அதில் ஃபஸ்ட்டில் இந்த மாட்டு எருவு தாங்க நான் போட்டு வளர்த்திட்டு இருந்தேன். நிறைய அதில் செடிங்க அடி வாங்கிடுச்சுங்க. அதனால் அதுலேருந்து நான் மாட்டு எருவே யூஸ் பண்ணுறது இல்லைங்க, ஒன்லி ஆட்டு எருவு தாங்க. அடுத்தது வந்து பீக்கங்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ பரவாயில்லைங்க, பீக்கங்காயும் 1 2 1 2 விட்டுட்டு வருதுங்க. நல்லா பாருங்கள், இலசாக இருக்குது பாருங்கள் பீக்கங்காய். இதுக்கு மேலே பனிக்கு நல்லா பூ எடுக்குங்க பீக்கங்காய். பனிக்கு நல்லா பூ எடுக்கும், காயும் வைக்கும். அதனால் இதுக்கு மேலே பிரச்சனை இல்லைங்க. சொரக்காவும் நல்லா பரவாயில்லைங்க, சொரக்காயும் விடுது. இந்த வீடியோவில் சொரக்காய் அறுவடை இல்லைங்க, பீக்கங்காய் தான். பிஞ்சு பாருங்கள் விட்ருக்குது. இன்னும் பெரிய காயும் நீட்டு சொரக்காயும் விட்ருக்குதுங்க. உங்களுக்கு அறுவடை பண்ணும்போது நான் காட்டுறேங்க. இன்னும் பாருங்கள், பீக்கங்காய் பிஞ்சு இருக்குது, சொரக்காய் பிஞ்சு இருக்குது. ஒவ்வொரு அறுவடையுமே உங்களுக்கு வருங்க வீடியோவாக. பூ நிறைய வச்சுருக்குதுங்க. ஃபெர்டிலைசர் வந்து நான் நிறைய வீடியோ போட்டிருக்குறேங்க. அதில் எதுனா யாருக்காவது டவுட் இருக்குது, என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு தனி வீடியோவாக நான் கொடுக்குறேங்க. வாங்க அடுத்தது பாலக்கீரை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். பரவாயில்லைங்க, பாலக்கீரையும் கொஞ்சம் ஈடுஞ்சாத்தியமாக அப்பப்போ நம்ம வந்து அறுவடை பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம். கொஞ்சம் நாள் ஒரு கை எருவு மட்டும் தூவி விட்டிங்கன்னா போதுங்க, நல்லா வந்துடுங்க. வாரத்துக்கு ஒரு அறுவடை பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு கொச கொசன்னு நிறைய செடி வச்சுக்காத ஒரு 5-6 குத்து மட்டும் வச்சுக்கினா போதுங்க. ஒரு கைப்பிடி கீரை நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு பேக்லேருந்து ஒரு கைப்பிடி கீரை கண்டிப்பாக வந்துடுங்க. போதும், ஒரு வேளைக்கு நம்மளுக்கு சமைக்க சரியாக போயிடுதுங்க. ஆம்லேட் போடலாம், பாலக்கீரை பன்னீர் செய்யலாம். பாலக்கீரை போட்டு நிறைய டிஷ் இருக்குதுங்க. பாலக்கீரை சிக்கனு, மட்டன் கிரேவி, நிறைய டிஷ் இருக்குதுங்க பாலக்கீரையில் செய்கிறது. நல்லா இருக்குதுங்க. அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், அதனுடைய டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க அதை போட்டு செய்யும் போது. நாங்கள் கொஞ்சம் பச்சை மிளகாவும் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க.
இப்போ ஒரு வாரத்துக்கு தகுந்த அளவுக்கு தாங்க நான் பச்சை மிளகா அப்பப்போ அறுவடை பண்ணிக்கிறதுங்க. எதுக்கு பறித்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்காக்கட்டி என்ன, செடியிலே இருக்கட்டும் பழுக்கட்டும்னு சொல்லி விட்டுறேங்க. இப்போ காஞ்ச மிளகாயும் நம்மளுக்கு தேவைப்படுது. அதனால் பழுத்த மிளகாயை காஞ்ச மிளகாயாக யூஸ் பண்ணிக்கிறேங்க. பச்சை மிளகாயை சட்னிங்களுக்கு, வேட்டை ரைஸுக்கு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குதுங்க. பச்சை மிளகா செடிக்குமே அப்படி தாங்க. இலை சுருட்டலும் நிறைய வருங்க. அதுக்குமே நீங்கள் வந்து அந்த பவுட்ரு கொஞ்சம் லைட்டாக டச்சப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இலை சுருட்டலும் வராதுங்க. பச்சை மிளகாவுக்கு தாங்க அந்த மருந்தே. அதனுடைய பேரே பார்த்திங்கன்னா மிளகா செடி பவுட்ருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மிளகா செடிக்குன்னே வர பவுட்ருங்க அது. அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லாங் பீன்ஸுக்கு, வெண்டைக்காய்க்கு, கொத்தவரங்காய்க்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே லைட்டாக டேப் பண்ணோம்னா நான் அந்த குருத்து வந்து புழுகு தின்றதோ இல்லை வண்டுங்க தின்றதோ எதுவுமே இருக்காதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக செடி வளர்ந்துருங்க. ஏன்னா மாடித்தை பாருங்கள், அறுவடையை பாருங்கள். நம்ம மாடி தோட்டம் வைக்கிறதே காய்களை அறுவடை பண்ணாதாங்க. வாங்க என் கத்திரி செடியும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மழைக்கு நல்லா தழைஞ்சிருக்குதுங்க. நல்லா முதல்ல ஃப்ரெஷ்ஷு செடி மாதிரி நல்லா அழகாக இருக்குதுங்க. இப்போ எருவு போட்ட முன்னாடி புது செடி மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லாம் இலைங்கெல்லாம் கட் பண்ணி விட்டு நல்லா புது செடியாட்டம் வளர்த்திட்டுங்க. இப்போ கத்திரிக்காய் செடி சூப்பராக இருக்குதுங்க பாருங்கள். அதனால தான் உங்கள்கிட்ட இந்த செடி இன்றைக்கி காட்டுறேன். இதுக்கு மேலே இதுலேருந்து நம்மளுக்கு அறுவடை கொடுக்குங்க. நல்லா பூவும் எடுத்துருக்குது. இன்னும் நாற்று போட்டு புது நாற்று இதுக்கு மேலே தாங்க அதை தயார் பண்ணணும். இதுவே இப்போ தயாராகிடுறதுனால நான் லேட் பண்ணிக்கலான்ட்டு கம்முனாயிட்டுங்க. லேட்டாக நடலாம், இப்போ அவசரம் இல்லைன்னு விட்டுட்டுங்க. இதே இப்போ நல்லா இருக்குதுங்க செடி. 4 செடினாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க செடிங்க. போதும் நம்மளுக்கு ஒரு வீட்டுக்கு தேவைக்கிற காய் இது போதுங்க, கொடுத்துரும். அந்தளவுக்கு செடி நல்லா இருக்குதுங்க. எருவு போட்டு பாருங்கள் எப்படி கொண்டு வந்திருக்கிறேன் செடியை. ஆனால் உண்மையிலே ஆட்டு எருவு போடுறதுல நல்ல பலன் இருக்குதுங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அது என்ன பண்ணணுன்னா ஆட்டு எருவு போடுறது பெருசு இல்லைங்க. ஆட்டு எருவு போட்டாலுமே நம்ம அதை பதமாக மண்ணை வச்சுக்கணுங்க. அங்கே தாங்க நம்ம இருக்குது நம்மளுடைய வளர்க்குற விதம். அந்த எருவு வந்து காயவே கூடாதுங்க. ப்ரே மாதிரி நம்ம லைட்டாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு லைட்டாக ஈரம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கணுங்க. அதாவது மண் கையில் பிடிச்சோம்னா கையில் அந்த ஈரம் ஒட்டக்கூடாதுங்க. மண் பளபளன்னு தான் இருக்கணும். அதனுடைய ஈரப்பசம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த மண்ணில் அந்த ஈரப்பசம் தெரியணுங்க. அந்தளவுக்கு லைட்டாக தண்ணி ப்ரே பண்ணி ப்ரே பண்ணி நம்ம விட்ற மாதிரியே லைட்டாக விட்டுனே இருக்கணுங்க. அப்படி விட்டோம்னா நல்லா செடி வளர்த்திடலாங்க. இப்போ சுஜா அவர்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவில் வந்து வீடியோ அட்டாச் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பாருங்கள், எருவு கலந்து மண்ணில் விதை நட்டேங்க. பாருங்கள், இன்னும் நான் பிடுங்கி நடலைங்க வேறு பேக்கில். இது வந்து எருவு கலந்த பேக்கில் தாங்க இப்போ நான் விதை விட்டது, முளைக்க வச்சதே எருவு கலந்த பேக்கில் தாங்க முளைக்க வச்சதே. இப்போ நான் பிடுங்கி மறுபடியும் எருவு கலந்து உடனுக்குடனே தாங்க நான் வைக்கிறேன். நான் 10 நாள் வெயிட் பண்ணிலாம் வைக்கல. பாருங்கள், இதுவுமே அந்த மாதிரி எருவு கலந்து பிடுங்கி வச்ச வெண்டைக்காய் செடி தாங்க. ஏன் நாம் அது வந்து 10 நாள் வச்சு நடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, அந்த ஈரப்பதத்தோடு அந்த பேக்கை நம்ம வச்சுட்டே இருக்கணுங்க. அதுக்கு வேண்டி தான் 10 நாள் வச்சுட்டு நட்டோம்னா நம்ம வைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. எருவு கலந்து நம்ம உடனே நடும்போது நம்மளுக்கு அந்த மண் வந்து ஈரப்பதமாக இருந்துகிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் இந்த செடி நோய் தாக்காது. பாருங்கள், இப்போயே பூ வச்சிருச்சு பாருங்கள். அந்த மாதிரி நோய் தாக்காது, செடியும் நல்லா வருங்க. அதனால தான் உடனே நட்டாலும் தப்பு கிடையாதுங்க. 10 நாள் கழித்து நட்டாலும் தப்பு கிடையாதுங்க. நம்மளுக்கு உடனுக்கு உடனே பூ வரும், நம்மளுக்கு உடனுக்கு உடனே காய் வரணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். இப்போ பிடுங்கி நட்ட பீக்கங்காய் செடி தாங்க இது. இப்போ பாருங்கள், இப்போயே பூ வச்சுன்னு பிஞ்சே வச்சிருச்சு பாருங்கள். கொடி எவ்வளோ பெருசு இருக்குது, அதிலே பிஞ்சு வச்சிருச்சு பாருங்கள். இன்னொரு சிஸ்டர் வந்து அத்திப்பழத்துக்கு கேட்டிருந்தாங்க. அந்த சிஸ்டருக்கு வந்து இதில் வீடியோக்குள்ளே நான் பதில் கொடுத்துருக்குறேங்க. என்னுடைய அத்திப்பழ செடியுமே 6 மாத செடி தாங்க இது. 6 மாத செடியவே நான் எவ்வளோ ஹைட்டு வளர்த்தி எவ்வளோ காய் வச்சுருக்குது பாருங்கள். இது நான் வாங்கிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் காயோடு வாங்கிட்டு வந்தேங்க. 4 காயுமே பருவடை கொடுத்துருச்சுங்க. இப்போ புதுசாக வச்சுங்கிறதுங்க. இதெல்லாம் காய் பூரா புது காய்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மண் கலக்கி காட்டுறேங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் மண்ணை எப்படி வச்சுருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா மண்ணினுடைய பதமும் இதில் முக்கியங்க, ரொம்ப முக்கியம் மண் பதங்க. பாருங்கள், இப்படி இந்த கிளற அளவுக்கு மண் வந்து பாருங்கள், பூவாட்டம் தான் வச்சுருக்கிறோம் மேலே. அதனுடைய இப்படி மேலே கிளறுனாவே பாருங்கள், மண்புழு பாருங்கள் எப்படி நின்றுது பாருங்கள். ஆட்டெருவு தான் பாருங்கள், சுற்றி ஆட்டெருவு தான் இருக்குது பாருங்கள். மண்புழு பாருங்கள் எப்படி உற்பத்தி ஆகிருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இப்போ மண் வந்து நல்லா ஒரு பதமாக இருக்கணுங்க. ஈரம் இருந்துட்டு இருக்கிற மாதிரியும் இருக்கணும், ஈரம் சொத சொதன்னு இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள் நீங்களே, மண்ணினுடைய ஈரப்பதமும் இருக்குது, காயமும் இல்லை பாருங்கள், ஈரம் இருக்குது பாருங்கள். பாருங்கள் புழுகு பாருங்கள் எப்படி நெண்டுது பாருங்கள் மண்புழு. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு இதில் வந்து உயிர் இருக்குது, சத்து இருக்குது. மண்புழு உரம் நம்ம தனியாக கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இதை போட்டாவே மண்புழு உற்பத்தி ஆகிக்குங்க நல்லா. அதனால் இந்த மாதிரி மண் பதம் உங்கள் செடிக்கு இருக்குதான்னு முதல்ல கவனிங்க. கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இலை உதிர்வும் வராது, இலை வந்து எல்லோசியாகவும் வளராதுங்க.
அதனால் இந்த மாதிரி மண் பதம் உங்கள் செடியில் இருக்குதா அப்படின்றத கொஞ்சம் நல்லா பாருங்கள். அதனுடைய பதத்தை கரெக்டாக வச்சுக்குங்க. ஆனால் மாட்டு எருவு நான் சஜெக்ஷன் பண்ண மாட்டேங்க. ஆட்டு எருவு தான் நான் சஜெக்ஷன் பண்ணுவேன். அதை போட்டு நீங்கள் வேணால் என்ன பண்ணுங்கள், வேறு பாட்டில் வந்து அந்த செடியை மாற்றி நட்டு பாருங்கள். அப்படியாவது அந்த செடி வளருதா பாருங்கள். ஏன்னா அந்த மண்ணினுடைய தரம் வந்து அந்த செடிக்கு வந்து செட் ஆகலைன்னு தான் நான் சொல்லுவேங்க. ஒவ்வொரு செடிக்கு வந்து மாட்டு எரு வந்து சீக்கிரம் ஏற்றுக்காதுங்க. அதனுடைய ஈட்டு அதனுடைய இதெல்லாம் தாக்குச்சுன்னா அந்த செடி வந்து டக்குன்னு உங்களுக்கு எழாதுங்க. அதனால் நீங்கள் வேறு பாட்டை வந்து வேறு மண்ணை மாற்றி அந்த செடியை நடப்பாருங்க, நல்லா வருங்க. இப்போ வாங்க, இந்த ஒரு 2 வருஷ செடி அத்திப்பழத்தினுடைய செடி வந்து காய் இப்போ நான் அதில் தாங்க 2 வருஷமாக பறிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ அதுலேயும் ஒரு 3 காய் இருக்குதுங்க. வாங்க அதை அறுவடை பண்ணிக்கின்னு பண்ணலாம். இதுலேயும் நான் அப்படி தாங்க மண் வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது மண்ணுன்ட்டு. அந்த மாதிரி இப்போ செடியை பொறுத்த வரைக்கும் ஈரம் பார்க்கறதுக்கு ஈரமாகவும் தெரியணும், ஆனால் அது ஈரம் இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி வச்சுக்கணுங்க மண்ணை. பாருங்கள், பழம் பால் வந்து நல்லா ஒட்டுது கையில். உங்களுக்கு இந்த வீடியோவில் விளக்கம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் கமெண்ட்டு கொடுங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. பாருங்கள், காய் எவ்வளோ வச்சுருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு காய் இருக்குதுங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். நல்லா பெரிய காய்ங்க, 3 காய். டெய்லி ஒவ்வொன்று ஒவ்வொன்று அப்படி வந்துடுதுங்க. நிறைய காய் இருந்ததுங்க. இப்போல்லாம் இப்போ அறுவடை பண்ணி பண்ணி குறைஞ்சிருச்சுங்க. வாங்க ஒரு காயை உங்களுக்கு புட்டு காட்டுறேன் நான். நல்லா பழுத்துட்டு இருக்குதுங்க. பாருங்கள் எப்படி பழுத்துட்டு இருக்குது. சூப்பரான அத்தி பழங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.